பட்டாம்பூச்சி எபிசோட் 22. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். யாரோ அலறும் சத்தம் கேட்டு கதிரேசனும் மீனுவும் சத்தம் கேட்கும் திசை நோக்கி இருவரும் ஓடிப்போக அந்த சத்தம் சிறிது நொடியில் மறைந்து எங்கோ போனது. என்ன செய்வது என்று தெரியாத கதிரேசன் சுற்றுமுற்றும் பார்த்தான். தூரத்தில் ஒரு குடிசை தென்பட்டது. அங்கே சென்றால் ஏதேனும் தெரிய வரும் என்று அருகே சென்றான். உள்ளே விசும்பல் சத்தம் கேட்கவே கதிரேசன் மீனுவிடம், மீனு, நீ இங்கனவே நில்லு கண்ணா, இதை தாண்டி எங்கவும் போகக்கூடாது, சரியா என்றான். சரிங்கப்பா என்றான் தலையசைத்தபடியே. கதிரேசன் மீனுவை அங்கே விட்டுவிட்டு அவன் மட்டும் அந்த குடிசையின் அருகே சென்றான். சுற்றுமுற்றும் பார்த்தான். மீண்டும் யாரும் கண்ணெட்டும் தூரம் வரை தென்படவில்லை. அருகே சென்று முன்கதவை தட்டினான். யாரும் வந்தபாடில்லை. வேகமாக தட்டினான். யாராவது இருக்கீங்களா? எந்த பதிலும் வரவில்லை. தன் மொத்த வலுவையும் கொண்டு கதவை வேகமாக தள்ளினான். கதவு படக்கென்று திறந்தது. உள்ளே சென்றான். ஆங்காங்கே பூக்களும் மஞ்சள் குங்குமம் போன்றவையும் சிதறி கிடந்தது. சில பெண்களின் ஆடைகளும் உடைந்த கண்ணாடி வளையல் துண்டுகளும் ஆங்காங்கே கிடந்தன. கொத்தான முடிகள் வெட்டப்பட்டு தரையில் ஒரு மூலையாக கிடந்தது. அதை பார்ப்பதற்கே சற்று பயமாக இருந்தது கதிரேசனுக்கு. மேலும் சுற்றி பார்த்தான். பயந்தபடியே தன் கால்களை எதன் மேலும் பட்டுவிடாமல் மெதுவாக மெதுவாக நடந்து பார்த்தான். யாரும் இருப்பதாக தோன்றவில்லை. அப்பொழுது அந்த அலறல் சத்தம் எங்கிருந்து வந்திருக்கும்? இதற்கு மேல் இங்கு நின்றால் அத்தனை நல்லதல்ல என்று தோன்றவே வேக வேகமாக வெளியே ஓடி வந்தான். அவன் இதய துடிப்பு மேலும் அதிகமானது. படபடப்பும் கை நடுக்கமும் அதிகமானது. வெளியே வந்தான். வந்தவன், மீனு நின்றிருக்கும் இடத்திற்கு வந்து நிமிர்ந்து பார்த்தான். அங்கே மீனு இல்லாததைக் கண்டு அதிர்ந்தான். அவன் இதயம் ஒரு நொடி நின்று மீண்டும் ஓடத் தொடங்கியது. அவன் கண்கள் அதற்கும் இதற்குமாக சுழன்றது. மீனோ கத்தினான், கதறினான். அவன் கத்துவது அவனுக்கே எதிரொலித்தது. அவன் கண்களுக்கு எட்டிய தூரம் எதுவும் தென்படவில்லை. தண்ணி வாங்கி குடிச்ச அந்த இடத்துல அந்த ஆள் சொன்னது உண்மையா இருக்குமா? தனக்கு தானே முணுமுணுத்தான். அவன் கண்களில் கண்ணீர் ஊற்றாய் உருண்டோட ஆரம்பித்தது. தன் மனைவிக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? தன் அம்மா அப்பவே தடுத்தாளே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல? ஒரு நிமிடம் அவன் கண்முன் பல நினைவுகள் வந்து சென்றது. ஆனால் தன் மனதில் எங்கோ ஒரு மூலையில் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது என்ற அசாத்திய தைரியம் மீண்டும் வீரமாய் கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்தான். எந்த திசையில் ஓடுகிறோம் என்று கூட தெரியாமல் மீனோ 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 என்று கத்திக்கொண்டே மலை மேல் ஏறினான். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.